வன்கொடுமை சட்டப்பிரிவின் கீழான வழக்கில் கைது செய்யப்பட்ட பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு பிரிவு உபச்சார விழா ஆளுநர் மாளிகையில் நடத்தியதற்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், பல்கலைக்கழகங்கள் தோறும் மதவாத பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள ஆளுநர் ஊழல் வழக்கில் உள்ளவரை, குறிப்பாக பினாமி கம்பெனியை உருவாக்கி ஊழல் புகாரில் சிக்கி உள்ளவரை எந்த முகத்தோடு ஆளுநர் வரவேற்றார் என்று வினா எழுப்பியுள்ளார். மேலும் துணைவேந்தராக இருக்கும் போதே சாதி பெயரை சொல்லி ஒருவரை திட்டியதால் வன்கொடுமை சட்டப்பிரிவின் கீழான வழக்கில் கைது செய்யப்பட்ட துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு ஆளுநர் மாளிகையில் பிரிவு உபச்சார விழாவை நடத்தியதாக அமைச்சர் செழியன் குற்றம் சாட்டியுள்ளார். அதனால் வேந்தர் என்ற பொறுப்பில் இருக்கும் தகுதியை ஆளுநர் இழந்துவிட்டதாகவும் அவர் சாடியுள்ளார். மதவாத கருத்துக்களை பரப்ப பாடுபட்ட துணைவேந்தருக்கு பாராட்டு விழா நடத்தியுள்ள ஆளுநர் உயர்கல்வியின் மாண்பை சீர்குலைத்து விட்டதாகவும் பல்கலைக்கழக வரலாற்றில் தமிழ்நாட்டிற்கே தலைக்குனிவை ஏற்படுத்திவிட்டார் என்றும் அமைச்சர் செழியன் விமர்சனம் செய்துள்ளார்.